ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 46. ஸ்ரீ நாரத உவாச்ச தர்மியம் பரமஹம்ஸ்யம் வை முனேக ஸ்ருத்வா சுரேஸ்வர பூஜயித்வா ததஹ பிரீத்த ஆத்மந்திரிய பிரயயௌ கிருஹம். One by one meaning. Sri Narada உவாச்ச, ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார். தர்மம் வாரணாசிரம கடமை, பரமஹம்சியம் மிகவும் பூரணத்துவம் அடைந்த பரமஹம்சர்களின், வை உண்மையில், முனே துறவியிடமிருந்து, ஸ்ருத்வா கேட்ட பிறகு, அசுரேஸ்வர அசுரவேந்தனான பிரகலாத மகாராஜா, பூஜயித்வா அந்த துறவியை பூஜித்து, தத பிறகு, பிரீத்த மிகவும் திருப்தியடைந்தவராய், ஆமந்திரிய அனுமதி பெற்று, பிரயயௌ அந்த இடத்தை விட்டு சென்றார். கிருஹம் தன் இல்லத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், அசுரவேந்தனான பிரகலாத மகாராஜா அந்த துறவியிடமிருந்து இந்த உபதேசங்களை கேட்ட பிறகு பூரணத்துவம் பெற்ற ஒருவரின் பரமஹம்சரின் கடமை என்ன என்பதை புரிந்து கொண்டார். இவ்வாறாக அவர் அந்த துறவியை சரிவர பூஜை செய்த பிறகு அவரிடம் அனுமதி பெற்று தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய லீலையில் 8.128 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது போல ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு கூறுகிறார். கிபா விப்ரக கிபான்யாசி சூத்ரகேன நய ஏ கிருஷ்ண தத்வவேதா சேய் குருஹய. பகவான் கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தில் ஆழ்ந்த பரிச்சயமுள்ள எவராலும் ஒரு ஆன்மீக குருவாக முடியும். ஆகவே பிரகலாத மகாராஜா ஒரு கிரகஸ்தராக அசுரர்களை ஆண்டு வந்த போதிலும் அவர் மனிதருள் மிகச்சிறந்த பரமஹம்சர் ஆவார். இவ்வாறாக அவர் நமது குரு ஆகிறார். ஆகவே குருமார்களின் பட்டியலில் அல்லது வேத வல்லுநர்களான அதிகாரிகளின் பட்டியலில் பிரகலாத மகாராஜனின் பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் 3ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகம். ஸ்வயம்பூர் நாரதக சம்பு குமாரக கபிலோ மனு பிரஹ்லாதோ ஜனகோ பீஷ்மோ பலிர்வயா சகீர்வயம்.
முடிவு என்னவென்றால் பரமஹம்சர் என்பவர் ஒரு பரம பக்தர் ஆவார், பகவத் பிரியர். இத்தகைய ஒரு பரமஹம்சர் பிரம்மச்சரியம், கிருஹஸ்தம், வானப்பிரஸ்தம் அல்லது சந்நியாசம் ஆகிய எந்த நிலையிலும் இருந்து கொண்டு சமமான முக்தி பெற்றவராகவும் மேன்மையுடையவராகவும் விளங்கக்கூடும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 46 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் ஸ்கந்தத்தின் பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பை கொண்ட 13ஆம் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.